கிளீனா முடிஞ்சிச்சு அவங்க ஜோலி. பிறக்கிற போது கனவுல பாம்பு வந்து எனக்கு கொத்துற மாதிரி வரும். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நான் பூனை இடது புறத்துல வலது புறம் போனா.
ம். Sriram Guru Ji ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நிறைய விஷயங்கள் Sriram Guru Ji வந்து நமக்கு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ அடுத்ததை பார்த்தீங்கன்னா சகுனங்கள் பார்க்கலாமா வேணாமா, அதை பத்திலாம் Sriram Guru Ji அவர்கள்கிட்ட கேட்கலாம் வாங்க.
வணக்கம்.
வணக்கம் குருஜி. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சகுனங்கள் முன்னாடிலாம் வந்து சகுனங்கள் அதிகமாக பார்ப்பாங்க. இப்போ வந்து சகுனம் அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு மாடர்ன் உலகத்துக்குள்ள வந்து மக்கள் போறாங்க. சகுனங்கள் பார்க்கலாமா வேண்டாமா?
பார்க்கணும். எதுக்கு பார்க்கணும்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
சகுனம் அப்படின்னா நம்ம எதுக்கு பார்க்கணும்னு ஒன்று இருக்கு, எது எதுக்கெல்லாம் பார்க்கணும்னு ஒன்று இருக்கு. நிறைய பேர் வந்து என்ன பண்றோம், ஒத்த பிராமணனா யாராவது ஒரு பிராமணன் ஐயர் வந்து எதிர்த்தாப்புல ஒரே ஐயரா வந்தா திருப்பி உள்ள போயிடுவாங்க.
ம்.
அதெல்லாம் பார்க்கறது அவ்வளோ பாவம்,
ம்.
அவ்வளோ பாவம். ஒரு பிராமணன் ஒத்த பிராமணன் சொல்லி வெளியில வந்தா ஒருத்தர் வராரு, நான் ஒரு ஒரு கல்யாணத்துக்கு போறேன், எங்க வீட்டு கல்யாணத்துக்கு போறேன்னா ஒத்த பிராமணன் வரும்போது ஆஹ் வந்துட்டா அது அசுபம் சொல்றது தப்பு.
ம். ஒத்த பிராமணன்னா ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் வர்றது.
ஒத்த பிராமணன் ஒருவர் ஒரே ஒரு ஆள், ரெண்டு பேரா வந்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
ஒரே ஆளா வந்தா சகுனம் சரியில்லைன்னு சொல்லிட்டு உள்ள போயிடுவாங்க.
ம். ம்.
அப்படி பார்க்கறது தப்பு. எதுக்கு பார்க்கணும்னா பூனை இடது புறத்துல வலது புறம் போனா முதல்ல நிக்கணும்.
ம். ம்.
அதுதான் சகுனத்துக்கு அறிகுறி. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்னா, நிறைய பேர் பெட்டா பூனையை நிறைய பேர் வளர்க்குறோம்.
ம்.
பூனையை வளர்க்கலாம், பைரவர் நாயை வளர்க்கலாம், கிளியை வளர்க்கலாம், என்னென்ன அனிமல் இருக்கோ எல்லாத்தையும் வளர்க்க ஆரம்பிச்சு. காட்டுல இருந்தது எல்லாமே வீட்டுக்குள்ள இப்போ வந்தாச்சு. மயில் கூப்பிட்டு வந்தாச்சு.
ம். ம்.
மயிலும் ஒருத்தர் வளர்க்குறாரு, புலி வளர்க்குறாரு, சிங்கம் எல்லாமே வந்தாச்சு. சகுனம் அப்படின்னா பார்க்கணும் அப்படின்னா அந்த காலத்துல கிராமத்துல கிழக்க சூலம், தெற்க சூலம், வடக்க சூலம் சொல்லுவாங்க.
ம்.
எந்த சூலம் இருந்தா போகலாம் அப்படின்னா, எந்த சூலம்னா என்ன ஆகும்? சூலம் என்ன பண்ணும்? குத்து.
ம்.
சூலமானப்பட்டது ஒரு ஆயுதம். தெக்க சூலம் வடக்க சூலம் அப்படின்னு ஒரு ஐதீகம் அந்த காலத்துல இருந்தது. இன்னைக்கும் இருக்கு கிராமத்துலலாம். தெக்க சூலம்னா போக மாட்டாங்க, வடக்க சூலம்னா போவாங்க.
ம்.
ஏன்னா குபேர மூலம் இல்லையா, போவாங்க. கிழக்க சூலம்னா போவாங்க, மேற்க சூலம்னா போக மாட்டாங்க.
ம்.
இன்னைக்கு மேற்க சூலம்பா நான் போக மாட்டேன்ப்பா அப்படிம்பாங்க. அப்புறம் பூனை வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் போனா தைரியமா போகலாம், தப்பு கிடையாது, நல்லது.
ம். ம்.
அதே பூனை இடது புறத்துலேருந்து வலது புறம் போனா அந்த பூனை நம்மளுக்கு வந்து ஒரு அறிகுறி நம்மளுக்கு கொடுக்குது, நீ போகாத.
ம்.
அப்படியே நீங்க முக்கியமான ஒரு பாஸ்போர்ட் எடுக்கணும்.
இப்போ பாத்தீங்கன்னா வந்து பூனை ஓகே, நார்மல் பூனை போனா விட்டுடுறாங்க. இந்த கருப்பு பூனை மட்டும் போக கூடாதுன்னு சொல்றாங்கல்ல.
அப்படி இல்லை, பூனை பூனை தான். அது கலர்ல எந்த கலர்ல போனா நம்மளுக்கு அதை பத்தி கவலை இல்லை இல்ல, பூனை பூனை தானே.
ம். ம்.
அதனால ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, பூனை ஒரு கடவுள். எப்படி பன்றி வந்து இப்போ காந்தாரான்னு ஒரு படம் வந்து அந்த பன்றி எல்லாருக்கும் தெரிஞ்சுதோ, இல்ல, காந்தாரான்னு ஒரு படம் வந்து பன்றி ஒரு கடவுள்னு தெரிஞ்சுதோ, அதே மாதிரி பூனை ஒரு கடவுள் தான்.
ம்.
அதை பெட்டா வச்சு வளர்க்கறதுனால தப்பு கிடையாது, அதை அரவணைக்கிறதுனால தப்பு கிடையாது. இடது புறத்துக்கு இப்போ ஃபிஷ் வச்சுக்கிறீங்க, நிறைய வீட்டில் மீன் வச்சுக்கிறீங்க.
ம்.
மீன் வச்சுட்டு இருக்கிற போது ஒரு பத்து மீன் இருக்கும், ஒன்று இறந்து போயிடும்.
ம்.
என்ன சொ- என்னன்னு நினைப்பீங்க?
சகுனம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க.
ஏன் சரியில்லை? மீன் நீங்க தானே வளர்த்தீங்க உங்க வீட்டுல, அதுவா வரலையே.
ம்.
வாங்கி வந்து சுத்தப்படுத்தி வைக்கிறது நீங்க.
ம்.
இப்ப அது செத்து போச்சு அப்படின்னா நம்ம தான் சாவடிச்சோம். நம்மளுக்கு எப்படி வந்து அது சகுனம் சரியில்லாம போகும்? நம்ம வீட்டுல வந்து அது வேற யாராவது இருந்தா அது பாட்டு இருந்திருக்கும்.
ம்.
வாங்கி வந்து அடைச்சி வச்சு ஆஹ், சாகடிக்கிறது யாரு? நம்ம.
ம்.
கரெக்டா? குபேர ஃபிஷ் மீனுன்னு இருக்கு. குபேர மீனை வச்சா ஐஸ்வர்யம் கொட்டுன்னு யார் சொன்னான்னு தெரியல. நான் இதுக்காகவே இன்னைக்கு சகுனம்லாம் நீங்க கேட்பீங்கன்னு தெரியும். அதனால தான் இந்த மணிலாம் போட்டுன்னு வந்தேன்.
ஓகே.
எல்லா மணியும். இந்த மணி நான் கருங்காலி, ஆக்சுவலி இதை வந்து கருங்காலி மாலைன்னு சொல்லுவாங்க.
ம்.
இது யார் யார் போட்டுக்கணுமோ அவங்க போட்டுக்கணும். நம்ம மாலையை பத்தி நிறைய சொல்லியிருக்கோம்.
ம்.
இப்போ கையில தான் போட்டுக்கிறதுனால நான் கேட்குறேன். இது நாங்க போட்டுக்கலாம்.
ம்.
நாங்க ஜபம் பண்றோம், தபஸ் பண்றோம், அதுக்கு வேண்டிய விஷயங்களை நம்ம கொடுக்குறோம். சாப்பிடும் போது கைக்கு வச்சிருவோம், போட்டுன்னு சாப்பிட மாட்டோம் இதை.
ம்.
அப்படிலாம் இருக்கு. இந்த ப்ளூ அண்டு இது என்ன கலர்?
கிரீனு.
இது இப்போ நிறைய இடத்துல ஆன்லைன்ல இதை போட்டுக்கிட்டா இதை போட்டுக்கிட்டா பணம் கொட்டுங்கிறான்.
பர்பிள்.
கொட்டுமா? இதை போட்டுக்கிட்டா, இந்த கிறிஸ்டல் இந்த கிறிஸ்டலை போட்டுக்கிட்டா பணம் கொட்டுமா?
இல்ல, அது ஃபேஷனுக்காக போட்டுக்கிறாங்க நிறைய பேர்.
கிடையாது கிடையாது. நீங்க செக் நிறைய யூடியூப்ல போய் செக் பண்ணுங்க.
ம்.
கேமராமேன் சாருக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அவருமே பார்த்துருப்பாரு. என்னன்னா இதை மாதிரி ஃபோர்ஜரி பண்ணி விற்கிறவங்க நிறைய பேர் இருக்கு. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீங்க பண்றீங்க, அந்த விஷயம் பண்ணும்போது இந்த மணி போட்டா, இப்ப நான் நம்பி வாங்குறேன்னு வச்சுக்கோங்க.
ம் ம்.
இப்ப நான் பெரிய பிரச்சனையில இருக்கேன், ஏன்னா எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஒருவேளை இந்த மணி வந்து போட்டுக்கிட்டா எனக்கு அந்த பணம் எவன் கொடுக்கணுமோ அது வந்துரும்னு ஒரு நம்பிக்கையில நான் வாங்குறேன். எவ்வளோ வாங்குறேன்? ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வாங்குறேன்.
ம்.
இரநூறு முந்நூறுலாம் இல்லை. பாரிஸ் போனீங்கன்னா இந்த மணி கிடைக்குது. இதை வாங்கி கோத்து ஒரு சேல் பண்றீங்க, பேக்கிங் கொரியர் போடுறீங்க, இதுக்கு பலன். நான் ஆல்ரெடி ஒன்று சொல்லியிருப்பேன், ரொம்ப வருஷமா நான் இந்த ப்ளூ போட்டுட்டு இருக்கேன். எனக்கு சனி தசை நடக்குது. அப்போ என்னோட சரீரத்துல ஒரு ப்ளூ கலர் இருந்ததுன்னா சனிக்கு என்ன என்ன கலர் உகந்தது?
பிளாக்.
கிடையாது, ப்ளூ. யாருமே தெரியாது. அவரோட கலரே ப்ளூ.
ம்.
நீங்க ஒரு பெரிய படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குளத்து பக்கத்துல ஒரு படம் ஒன்று இருக்கும். அவருக்கு ஐயோன்னு அவர் என்ன, அது ஒரு படம் ஒண்ணு.
ம்.
அந்த ஐயோ குளத்துல போய் ஸ்நானம் பண்ணுவாரு, மண்டே டம்முன்னு இடிச்சுப்பாரு, சனி இணையம் போகும்.
ம்.
இல்ல, சனி தசை நடக்கிற போது இந்த சனியனே சனியனே சொல்லிக்கிட்டே இருப்போம். அவருக்கு என்னன்னா அவர் மூஞ்சிலேருந்து உடம்பு வரைக்கும் நீளமா இருக்கும். நீல வர்ணம், நீல புஷ்பம், நீல மால்யா அம்ப ரகதம். என்னன்னா அவரோட வஸ்துவே எல்லாம் நீளமா இருக்கும். ஏன்னா மிரர் இருக்கு. மிரர்ல நான் பார்த்தேன்னா என் மூஞ்சி மட்டும் தான் தெரியும் நான் பார்த்தா, ஓகேவா? நானும் என் குழந்தைகளும் பார்த்தா என் குழந்தைகளையும் என்னோட நானும் தான் தெரியும், நானும் என் குழந்தையும் தெரியும். கரெக்ட்? நான் என்ன பண்றேனோ அது அப்படியே அடிக்கும் இல்லையா?
ம்.
அவர் எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறார் அப்படின்னா இல்ல, அவர் என்ன ஒரு விஷயத்துக்காக தடுக்கிறார். சனி என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு விஷயத்தை தடுக்கிறார்.
ஓகே.
என்னன்னா சனி தசை நடக்குது, சனி தசை நடக்கணும், மரண அவஸ்தைப்படுறேன் அப்படின்னீங்க, கரெக்டா? ஜாதகத்தை கொண்டு அப்பதான் போவாங்க கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஜோசியர்கிட்ட போய் காமிச்சு, இப்போ அவனை ராகு தசை சனி தசை நடக்கிறது ஜாக்கிரதையா இருந்துக்கோன்னு யார் சொல்லுவா?
ம்.
அந்த ஜோசியர் சொல்லுவார். அவர் எதுக்கு ஜாக்கிரதையா இருந்துக்க சொல்றார்? உனக்கு சனி தசை அதனால ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்றாரு. சனீஸ்வரர் என்ன பண்றாருன்னா, சனீஸ்வரர் பட்டம் வாங்கினவர் நம்மள சோதிப்பாரா? முதல்ல யோசிக்கணும்.
ம்.
சனீஸ்வரர் என்ன பண்ணுவார் அப்படின்னா தடுப்பார். தடுக்கிறதே உங்களுக்கு இவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா, நீங்க குழியில விழுந்துட்டீங்கன்னா எழுந்துக்கிறது இவ்வளவு கஷ்டம்.
ம்.
குழியில விழாதடான்னு சனீஸ்வரர் தடுக்கிறார். நான் என்ன பண்றேன்னா மிரர் மாதிரி அவர் என்ன கஷ்டத்தையே கொடுத்தாலும் அந்த கஷ்டம் எனக்கு தெரியணுங்கிறதுக்காக இந்த நீல வர்ணம் போட்டிருக்கேன், ப்ளூ.
ஓகே.
ராகு தசை நடக்கிறது, நம்ம கண்ணுல சர்ப்பமா படும், பாம்பா கண்ணுல படும்.
ம். ம்.
கனவுல பாம்பு வந்து எனக்கு கொத்துற மாதிரி வரும். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஐயா நான் என்னை பாம்பு மாதிரி பாம்பு வந்து கொத்துறா கொத்துற மாதிரி கனவு கண்டேன், எனக்கு எதாவது ஆகுமா அப்படின்னு. அதெல்லாம் உண்மை கிடையாது.
ம்.
கனவுல சொப்பனத்துல வர்றது சில விஷயம் நடக்கும், சில விஷயம் நடக்காது. இந்த பாம்பு வந்து கொத்துறது, சிங்கம் வந்து என் தலையை புடுங்கி எடுத்து போற மாதிரி கனவு கண்ட சாமின்னு நிறைய பேர் சொல்லிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி நடக்கிற கனவுலாம் தடுக்கிறது வேண்டிய விஷயங்கள். பக்கத்திலேயே ஒரு பெரிய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பான்.
ம்.
அந்த ஃப்ரெண்டு என்ன பண்ணுவான்னா, அவன் தான் எனக்கு இவ்வளோ ஒரு சனி தசை நடக்கிற போது எனக்கு தெரியும். அது சனி தசை நடக்கிறதுக்கு முன்னாடி அவன் அவனும் நானும் ஒண்ணு அந்த அளவுக்கு இருந்திருக்கும் இல்லையா?
ம். ம்.
அவன் என்ன பண்ணுவார்னா, டேய் உனக்கு சத்ருவே வந்தான்டா காமிச்சு கொடுத்துருவார்.
ம்.
சத்ருன்னா என்ன? இடைஞ்சலே இவன் தான் பண்ணியிருக்கான் உனக்கு. உங்க அப்பா கிட்ட பத்து விதமா அந்த பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னதும், லோன் எங்கேயோ வாங்கினது தெரியாம அந்த கடன் வாங்கின சொன்னதும், நீ வண்டியை வந்து திருட்டுத்தனமா உங்க அப்பா வண்டியை எடுத்துன்னு போன சொன்னதும், வெளியில என்ன நடந்தாலும் மார்க்ல ஃபெயில் ஆயிருப்போம், அப்பா கிட்ட போய் சொல்லியிருப்போம், அதையுமே சொன்னதுமே அவனாதான் இருப்பான்.
ம். ம்.
உங்களுக்கு என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க? அந்த ஃப்ரெண்டு சூப்பர் நல்லவன் நம்புவீங்க. அதை காமிச்சு கொடுத்துருவாரு சனீஸ்வரர். டேய் உனக்கு இடைஞ்சல் பண்ண பக்கத்தே உட்கார வச்சுட்டு இருக்க, இவன் கூட தூரமா இருக்கும், அடிச்சுக்குவோம்.
ம்.
அவனுக்கும் உங்களுக்கும் சண்டையே வர வைப்பார், ஒதுக்க வைப்பார்.
ம்.
அப்போ அந்த சகுனம் கரெக்டா நல்லது.
நல்லது.
உங்களுக்கு இடைஞ்சல்னு ஒண்ணு இருக்குமா?
ம்.
செருப்பு போடுறீங்க, புது செருப்பு கிடைக்கும்ல,
ஆமா.
ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து அந்த செருப்பு வாங்குறீங்க. அந்த செருப்பு கடிக்குதுங்கிற தூக்கி போட்டுருவீங்களா?
இல்ல, கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சரியாயிடும்னு வச்சுப்போம்.
அப்ப அந்த சகுனம் திறக்குதுன்னு நம்ம அந்த சகுனம் அந்த பூனையானப்பட்ட இடது புறத்துல வலது புறம் போனா நம்ம என்ன பண்ணணும்? கொஞ்ச நேரம் நின்றுட்டு போகணும், அவ்வளவுதான்.
ம்.
இல்லைன்னா வீட்டுக்குள்ள போயிட்டு தண்ணியை குடிச்சிட்டு அம்மா கிட்ட தயிர் சாதம் கொஞ்சமா பிசைஞ்சு கொடுமான்னு சொல்லி ஒரு வாய் தயிர் சாதம் சாப்பிட்டு வெளில போனா நல்லது.
ம். ம். ஓகே.
எந்த தடங்கள் எந்த சகுனமும் பலிக்காது, எந்த சகுனமும் கெடுதலும் கொடுக்காது.
ம். ம்.
நம்மளா கிரியேட் பண்றதுதான் சகுனம்.
ஓகே.
நம்ம என்ன பண்றோம்னா, அப்பா திட்டிருப்பாரு, அங்க போய் உங்களுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்காது.
ம்.
எங்க அப்பா திட்டினாரு, இன்னைக்கு நடக்கலன்னு. உங்க அப்பாவுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. நீங்க என்ன பண்றீங்கன்னா, உங்க அப்பா திட்டினதை மெயின்ல ஏத்துக்கிட்டு அப்படியே போனீங்கன்னா என்ன ஆகும்?
ம்.
நீங்க போகக்கூடிய காரியம் என்ன ஆகும்?
நான் நெகட்டிவா தான் நடக்கும். நெகட்டிவா ஆகும்.
எஸ். அப்ப அப்போ நெகட்டிவ் ஆனதுக்கு காரணம் யாரு?
நம்ம திங்கிங் ப்ராசஸ்.
எஸ், என்னது திங்கிங் ப்ராசஸ் தான் காரணம்.
ம்.
அவ்வளவுதான். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சகுனம் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம்.
ம்.
ரெண்டு இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரே ஒரு இடத்துல சகுனம் பார்த்துட்டு போறது நல்லது. ராகு காலம் எவனா பார்த்துட்டு போகணும்.
ம்.
ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றீங்க, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ண போறீங்க, இல்லை ஒரு கல்யாண வீட்டுக்கு போறீங்க அப்படின்னா ராகு காலம் பார்த்துட்டு கிளம்பி போறது நல்லது.
ம்.
ஏன்னா ஒரு கல்யாணத்துக்கு போகும்போது நம்ம ஆசீர்வாதம் பண்றதுக்காக அந்த மண்டபத்துக்கு போறோம். ஒரு வளகாப்புக்கு போறோம்னா அந்த குழந்தை நல்லபடியா பிறக்கணும்னு ஆசீர்வாதம் பண்றதுக்காக போறோம். அப்படிங்கிற மாதிரி நம்ம ராகுகால யமனை பார்த்துட்டு போறது நல்லது.
ம்.
ராகுகால யமனை பார்த்துட்டு மட்டும் போங்க. இந்த சகுனம் பூனை இடது பக்கம் போச்சுன்னா பூனையை குறை சொல்ல வேண்டாம்.
ம். ம்.
பிராமணன் எழுத்தாளர் முதல்ல சொன்ன இல்லையா, பிராமணன் எழுத்தாளர் வந்துட்டான்னா அவனை வந்து குறை சொல்ல வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நின்றுக்கலாம், நமஸ்காரம் ஐயா நமஸ்காரம் சொல்லிட்டு ரெண்டு நிமிஷம் நின்றுட்டு அவர் போன போற நீங்க அவர் சகுனமா இல்லைன்னே நினைச்சுக்கோங்க, தப்பு கிடையாது.
ம். ம்.
ஆனா ரெண்டு நிமிஷம் நின்றுட்டு போங்கிற, நின்றுட்டு போனா சகுனம் ஒன்றும் இல்லை. சகுனம்ங்கிறது ஒண்ணுமே இல்லை, ஜீரோ தான்.
ம்.
ஜாதகங்கிறது ஒண்ணும் இல்லை, ஜீரோ தான். நித்திய ஜாதக ராசி பலனுங்கிறது ஒண்ணுமே இல்லைதான், ஜீரோ தான். எல்லாத்தையும் பார்க்கணும்னு நினைக்கிறது நம்ம. இன்னைக்கு தனுர் ராசி கும்ப ராசி முகோன்னதமா இருப்போம்னு இருக்கு. பண வரவுன்னு இன்னைக்கு பண வரவு போட்டோம், பணம் வந்துருமா? வந்திருக்கா?
இல்ல.
கேலண்டர்ல இந்த ராசிக்கு இந்த பலன் போட்டிருக்காங்கல்ல. இன்னைக்கு வந்து கோபப்படுவாய் அப்படின்னு போட்டிருக்கு. இன்னைக்கு ஓய்வு அப்படின்னா நீ ஓய்வு எடுத்துட்டு இருப்பீங்க, வேலைக்கு இருப்பீங்க.
இல்ல.
அன்னைக்குதான் ஏகப்பட்ட டயர்ட்னஸோட வேலை பார்த்துருப்பீங்க. அப்ப எங்க போச்சு ஓய்வு?
ம்.
இல்ல, சகுனம் பார்க்கறது எதுக்காக பார்க்கணும்னு இருக்கு. இந்த மாதிரி ராகுகாலமான பார்த்துட்டு போனாலே போதும், அதுவுமே சகுனம் கிடையாது. ஒரு சகுனத்தினால ஒரு பூனையும் ஒரு நாயையும் ஒரு மாடையும் பசுமாடை வந்தா நல்லதுன்னு.
ம்.
பா கோமாதா பார்த்துட்டேன் நான், இன்னைக்கு எல்லா காரியம் சூப்பரா இருக்கும், அங்க தடங்கள் நடக்கும்.
ம்.
மகாலட்சுமி என்ன பண்ணுவான்னா, டேய் அவசரப்பட்டு போறாடான்னு உன்னை நட்ட நடுவுல இதே அதே பசுமாடு அதே பசுமாடு பசுமாடு வந்தா ஐஸ்வர்யம்னு சொல்ற வாய், அந்த பசுமாடு வாசல்ல வந்து உங்களை இடிச்சுட்டு போனா அந்த மாடை என்ன பண்ணுவீங்க?
ம். அடிப்போம்.
ஏன் அப்ப பசுமாடு இல்லையான்னு கேட்டேன். இல்ல, அப்போ அந்த அந்த பசுமாடை பார்த்து மகாலட்சுமிங்கிறீங்க, அந்த மகாலட்சுமி அவளுக்கு தெரியாது, தலைய தலைய ஆட்டுதான் தெரியும்.
ம்.
அவ ஒரு ஏதாவது கொடுப்பீங்க, தீனிக்கா வரும், அவ இடிச்சிருப்பா. இடிச்ச உடனே என்ன பண்ணுவோம், மாடு இடிச்சுட்டு தான் சொல்லுவீங்க தவிர மகாலட்சுமி இடிச்சுட்டான்னு சொல்ல மாட்டீங்க இல்லையா?
ம்.
அதே மாதிரி பூனை குறுக்குல போறது, வடக்க போறது, கிழக்க போறது. நான் சொன்னதை இடதுபுறத்துலேருந்து வலதுபுறம் போனா மட்டும் பூனைக்கு மட்டும் சொல்றேன், மிச்ச யாருக்கும் சொல்லல.
ம்.
பிராமணன் எடுத்தா வந்துட்டா உங்களுக்கு பிராமணன் ஒத்த பிராமணன் வந்துட்டான் உங்க மனசுக்குள்ள தோன்றது அப்படின்னா ரெண்டு நிமிஷம் இல்லைங்க போதும்.
ம்.
உங்களுக்கு ஏதாவது சகுனமா அந்த சகுனம் நீங்க பாக்குறீங்க, அதை பார்த்துட்டு தான் போவீங்க, நீங்க டிசைட் பண்ணீங்க அப்படின்னா அந்த சகுனமானப்பட்டது இது சரியில்லைன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னு நின்றுட்டு போங்க. அந்த சகுனத்தை யார் யாரை வச்சு சகுனங்கிறீங்களோ அவங்கள குறை சொல்லாதீங்க.
ஓகே.
சகுனம் ஒன்று இல்லை, இதுதான் சகுனத்தோட பலன். எனக்கும் போச்சு.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கல்யாணத்துக்கு போறாங்க. போகும்போதே வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் தடங்கல் நடக்குது. பொண்ணு வீட்டுக்கு போறாங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து போகும்போது அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுது.
ம் ம்
ஆன உடனே வந்து அந்த பொண்ணு சரியில்லைன்னு சொல்றாங்க.
ம் நான் முன்னாடியே சொன்னதுதான், தப்பு தான்.
சோ இது கரெக்டா சொல்றது நம்ம? ஏன்னா
அதுக்கு காரணம் அந்த பொண்ணு இல்லையே, அதுக்கு காரணம் அது இல்லை.
ம்.
நீ ஒழுங்கா ஓட்டல, உனக்கு ஏதாவது ஏதாவது மிஸ்டேக் ஆயிருக்கும், அதுக்கு ஒரு காரணம் இல்லை.
ம்.
அந்த காரணத்தினால நீங்க அந்த பொண்ணை அவாய்ட் பண்றதுனா முட்டாள் யாருன்னு நான் சொல்லணும், மாப்பிள்ளை வீட்டில் தான் சொல்லணும்.
அவங்களதான். ம். ம்.
கரெக்டா? இதுதான் விஷயம். சகுனம் பாருங்க, சகுனத்தினால ஒருத்தரை ஒதுக்காதீங்க.
ம்.
சுவாமியே நம்மளை தண்டிச்சுவார். எப்படி தண்டிப்பாருன்னா வியாதியை கொடுத்துருவார். நீங்க சகுனம் பார்த்து பார்த்து போற வீட்டுலாம் பாருங்க, கஞ்ச பிசினாரே இருப்பாங்க, பணத்தை எடுக்க மாட்டாங்க.
ம்.
அந்த வீட்டுல வியாதியா இருக்கும்,
ம். ஆமா.
சண்டையா இருக்கும், சச்சரவா இருக்கும். சகுனம் பார்த்து போற வீட்டுல சொல்றேன், யாரும் சகுனம் பார்க்காதீங்க.
ம்.
சகுனம்ங்கிறது ஒண்ணு இல்லை, அதனால சகுனம் பார்க்காம போங்க. அப்படி உங்களுக்கு சகுனம்னு ஒண்ணு தோணிடுச்சு அப்படின்னா எது சகுனம்னு தோணுதோ அதை ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துட்டு போங்க, அவங்கள குறை சொல்லாது.
ம்.
இப்போ நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப நிறைய அந்த காலத்துல இருந்தே இருக்கிற ஒரு கேள்வி.
ம்.
மாப்பிள்ளைக்கு மட்டும்தான் நடக்கணுமா? நான் இந்த காலத்துல என்ன பண்றீங்க நீங்களாம்? பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடெல்லாம் இல்லையா? முதல்ல மாப்பிள்ளை பொண்ணு தானே மீட்டிங், டேட், நிறைய டேட்டிங்னு ஒண்ணு போறீங்கல்ல, அந்த டேட்டிங்ல பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
டேட்டிங். பிரேக்கப் பண்ணிடுவாங்க.
முடிஞ்சிச்சு. பிரேக்கப்னா என்ன?
பிரிஞ்சு போயிடுவாங்க.
அவ்வளவுதான். அப்படி போறது. இப்ப நீங்களா டிசிஷன் எடுக்கிறது இதுதானே.
ம்.
அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, ஒரு பொண்ணு மேல பழியை போட்டு அந்த பொண்ணு பார்த்தா ஓ என்னாலதான் சகுனம் சரியில்லை, இனிமேல் கல்யாணமா பண்ணிக்க மாட்டேன்னு சொன்ன பொண்ணுங்கள் நிறைய கல்யாணம் பண்ணாம இருக்காங்க. அந்த காலத்து பொண்ணுங்கள்லாம் சொல்றேன்.
ம்.
அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. எல்லா குழந்தைகளும் இப்ப நீங்க சொல்றதுதான், இப்ப இருக்கிற கல்ச்சர் அப்ப இருந்ததுன்னா ஓரளவுக்கு முன்னேறி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஆனா இப்ப இருக்கிற கல்ச்சர் ரொம்பவும் இருக்கக்கூடாது.
ஓகே.
பிக்கப்பு டிராப்பு அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒரு விஷயத்த பிக் பண்றீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பிக் பண்ற விஷயம், பிக்குன்னு என்ன புடிச்சுக்கிறது இல்ல, புடிச்சிருக்கிற விஷயத்த நீ இறுக்கமா புடிச்சன்னா உனக்கு அது சேஃப்.
ம்.
நீ விட்டுட்டன்னா யாருக்கு சேஃப் அது? அந்த யாரை புடிச்சிங்களோ அவங்க சேஃபா இருக்கும் உங்ககிட்ட இருந்து.
ம்.
கரெக்ட்?
ஆமா.
பிரேக்கப் பண்றவன் பண்றவனுக்கு தான் பிரச்சனை, பிரேக்கப்ப வாங்கினவனுக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
சரியா? நிறைய பேர் குழந்தைகள் என்ன பண்றது, சூசைட் பண்ணிக்குது, பிரேக்கப் பண்றது.
ம்.
அதான் ஒண்ணுமே கிடையாது. நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், மனிதன் மனிதனா பிறந்துட்டேன், இந்த ஜாதியில பிறந்துட்டேன், ஏதோ ஒரு ஜாதி, ஓகேவா, பிராமண ஜாதியா இருக்கட்டும், சூத்திரனா, எது என்னவோ, செட்டியார், முதலியார், கிறிஸ்டின், முஸ்லீம், எது வேணா இருக்கலாம்.
ம்.
என்ன கம்யூனிட்டியில பிறந்தாலுமே நான் மனிதன் தானே. அந்த வீட்டுல நான் இப்ப அது கூட நீங்க இருக்கீங்க, உங்க அம்மா அப்பா என்ன ஒரு கல்ச்சரை ஃபாலோ பண்றாங்களோ அதை நீங்க ஃபாலோ பண்றீங்க. எந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றாங்களோ அதை நீங்க பண்ணிக்க போறீங்க. உங்களுக்கு ஒரு லவ் இருந்தது அப்படின்னா அதை எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க, அக்செப்ட் பண்ண வைக்க போறீங்க, அப்புறம் கல்யாணம் பண்ண போறீங்க. கரெக்ட்?
ஆமா.
அக்செப்ட் பண்ணலன்னா நம்ம என்ன பண்ண போறோம்? பொறுமையா இருப்போம். கரெக்ட்? அந்த பொறுமை தான் வேணுங்கிறேன்.
ம்.
மனிதன் பிறந்துட்டா நான் உங்களுக்கு நிரந்தரமே கிடையாது. எங்க அப்பா அம்மாவுக்கு நிரந்தரம் கிடையாது, என் அண்ணன் தம்பிக்கு நிரந்தரம் கிடையாது, நான் கட்டின பொண்டாட்டிக்கு நான் நிரந்தரம் கிடையாது, என் குழந்தைகளுக்கு நிரந்தரம்.
ம்.
இப்போ ஒரு மனிதன் செத்து போயிட்டான், சுற்றோர்கள், ஃப்ரெண்டு எல்லாம் இருக்காங்க. மிஞ்சி மிஞ்சி போனா என்ன பண்ணுவான் அந்த பையன்?
கட்டி புடிச்சு அழுவாங்க.
யார?
பொணத்த.
பணத்தை. அவனுக்கு ஒரு பேரே இல்லை, கணேசன் ஒருத்தன் இருக்கான்.
ஆ. ஆ. அதான் இறந்து போனதுக்கு அப்புறம் அது.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். அந்த கணேசன் வந்து நீங்க கஷ்டப்படும் போது நீ உங்க லவ்வுக்கோ உங்க ஃபேமிலி பிரச்சனைக்கோ உங்க ஆஃபீஸ் பிரச்சனைக்கோ ஹெல்ப் பண்ணிருப்பான்.
ம்.
அவன் செத்து போயிட்டான். அவனுக்கு பேர் என்ன?
பொணம்.
என்ன பேர் வைக்கிறோம்?
பிணம்.
ஆஹ் பிணம். முடிஞ்சிச்சு அவன் ஜோலி. பிறக்கிற போது யாரும் தெரியாது, போகும்போது யாரும் தெரியாது. அதுதான் சொல்லுவோம், நாலு பேர் சம்பாதிடா,
ம்.
ஆசை வேண்டாம். ஆசை நம்ம என்ன பண்ண முடியும்? ஆசையா பண்ணிடுவோம். ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு பார்த்தவன் நாளைக்கு நிரந்தரம் கிடையாது. ஏ அப்துல் கலாம் சொல்லுவார், இன்னைக்கு நான் தூங்குனா நாளைக்கு ஏந்தானா ஜாலியா இருப்பேன், என் வேலையை பார்ப்பேன்.
ஆமா.
நான் எழுந்துக்கலன்னா
ம். அடுத்தவங்க ஜாலியா இருப்பாங்க.
மற்றவங்க ஜாலியா இருப்பாங்க. உண்மை அதுதான், சீரியஸ்லி அதுதான் உண்மை. செத்த வீட்டுல பணத்தை போய் எரிச்சிட்டு, அதுதான் சிவன் சொல்றார், கடைசி ஜென்மமும் விபூதி தாண்டா நீ.
கடைசி ஜென்மமும் இதான். ஆசைப்படாத, பேராசைப்படாத, மென்டாலிட்டியை மாத்திக்க, ஒருத்தனை திட்டாத, ஒருத்தனை கேவலப்படுத்தாத.
ம்.
கடன் வாங்கியிருப்ப, கடன் வாங்கினவனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுதான் ஒருத்தன் கடன் கொடுக்குறான். லோன் கொடுத்தவனுக்கு தெரியும் இவன் கஷ்டப்படுறான், இவனுக்கு சிவில் இருக்கு, இந்த சிவிலுக்கு இவ்வளவுதான் லோன் கிடைக்கும்னு தெரிஞ்சுதானே கொடுக்குறான்.
ம்.
அப்பயுமே உங்களை டார்ச்சர் பண்றான்ல. பிறக்கிற போதும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் நிராயண பணியா பிறக்கிறோம், பொண்ணோ பையனோ. போகும்போதும் கழுவி விட்டு உன்னை மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு லேடிஸாக இருந்தா, ஜென்ஸாக இருந்தால் பட்டை ருத்ராட்சம்லாம் போட்டு, நான் பிராமணா இருந்தால் மோளத்தாளத்தோட, ஏன்னா இருக்கிற போது அவன் பர்த்டேக்கு வந்து விஷ் பண்ணிங்களா?
இல்ல.
பண்ண மாட்டான். தூங்கிட்டேன், உன் பர்த்டே எனக்கு ஞாபகம் இல்லை. யார் சொல்லுவா? அம்மா, அப்பா, பொண்டாட்டி, தங்கச்சி, அக்கா சொல்லுவா. வெளி மனுஷன் சொல்ல மாட்டான். உன்னை நான் வச்சு ஃபோன் பண்ணுவான். ஜிஆர்டியில ஒரே ஒரு நகை வாங்கியிருப்பீங்க, உங்களோட டீட்டெயில் அவன்கிட்ட இருக்கும்.
ம். மெசேஜ்.
அவன் உங்க பர்த்டே விஷ் பண்ணுவான். தலையெழுத்து தானே அவனுக்கு, தலையெழுத்து இல்லை, அவனுக்கு பிஸ்னஸ். கஸ்டமரை கவர் பண்றான், அவ்வளவுதான். ரயில் பயணம் தான் ஒரு மனிதனோட பயணம். இதுல சகுனம் பார்த்துக்கிட்டு ஒருத்தனை திட்டிக்கிட்டு எனக்கு பொண்டாட்டி, எனக்கு எதுக்கு புள்ள, இதெல்லாம் பூர்வ ஜென்ம பாபங்கள்.
ம்.
உங்களை வந்து சுவாமி வந்து கல்யாணமே ஆகாத ஒரு பொண்ணுங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. ஒரு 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 சேனல்ல ஒரு டிபேட் பார்க்குறேன்.
ம்.
ஒரு பக்கம் ஒரு பொண்கள், ஒரு பக்கம் பசங்க. ஈவன் நூறு வாட்டி பிரேக்கப் ஆயிருக்குன்னு ஒரு பையன் சொல்றான். இந்த பொண்ணு ஆயிரம் வாட்டி நான் பிரேக்கப் நான் பண்ணியிருக்கேன்னு சொல்லுது.
ம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த பொண்ணு ஜாஸ்தி பண்ணியிருக்குன்னு நான் நினைக்கணுமா, இந்த பையன் ஜாஸ்தி பண்ண நினைக்கிறோமா, இல்லை ஒரு உலகத்துல இவ்வளோ லவ்வுக்கு, ஒரு கந்தர்வகத்துக்கு, ஒரு மேக்னெட்டுக்கு இவ்வளோ இடம் கொடுக்குறாங்களே, இவ்வளோ ரெஸ்பான்ஸ் பண்றாங்களே, எதுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படியா என்ன நினைக்கணும்? நான் போக போற ஒரு உடம்புடா இது.
ம்.
நம்ம அகம் கிளேஷாகா, ஒரு மனிதன் மனிதனா சிவனடியாரா பிறக்கிறான் அப்படின்னா இல்லை, ஒரு பிராமணனா பிறக்கிறப்போ நான் பிராமணனும் இல்லை, சூத்திரனும் இல்லை, எவனும் இல்லை, ஒரு உருவம் களி மண்.
ம்.
என்னை தூக்கி உட்கார வச்சா நான் உட்காருவேன், கையை பிடிச்சிக்கிட்டா நான் கையை பிடிச்சிப்பேன், ஓன்னா ஓடுவேன். யாரா ஒருத்தர் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். பிறந்து ஒரு வருஷ காலம் போன உடனே என்னை தூக்கி போகணும்.
ம்.
அதுக்கு தானே ஒரு நாலு பேரா சம்பாதி, பணத்தை சம்பாரிச்சு எடுத்துட்டு போக முடியாது. கோடி ரூபா வீடு கட்டி வச்சாலும் எடுத்துட்டு போக முடியாது. பொண்டாட்டி அவ்வளோ சீர் கொடுத்து பொண்டாட்டி வந்திருப்பா. அவளை நான் ஐயோ என் புருஷன் செத்து போயிட்டான், நானே செத்து போயிட்டேன் செத்து போயிடுவாளான்னு.
இல்ல, செத்து போக மாட்டாங்க.
ஐயோ எங்க அப்பா செத்து போயிட்டாரு, எங்க அப்பான்னா எனக்கு உயிர், நானும் செத்து போயிடுறேன் அப்படின்னு சாவானா என்ன? ஒருத்தன் கூட மதிக்க மாட்டான். நீங்க என்ன சொன்னீங்க? பீனம் முடிஞ்சிச்சு.
ம்.
அந்த ஒரு வார்த்தையை சொல்லி தூக்கி எரிப்பான். எரிச்சிட்டு நல்லா வடை பாயசத்தை சாப்பாடு சுடுகாட்டுல இருந்து வீட்டுக்கு வந்தா என்ன இருக்கும்? வடை பாயசத்தோட சாப்பாடு இருக்கும். அதை சாப்பிட்டு சொந்தக்காரன் என்ன பண்ணுவாங்க?
போயிடுவாங்க.
சாங்கியம் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்போ அதோட அவன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு இல்லை? அப்போ நம்ம ஒரு மனிதன் என்ன பண்ணணும்னா, கடவுள்கிட்ட வேண்டிங்க, எல்லாம் வேண்டிங்க, தர்மம் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. இது வேலை செய்யக்கூடாது, இது வேலை செய்யணும், இது வேலை செய்யணும்.
ம்.
நான் பண்ற விஷயம் தப்பா ரைட்டா decision for the you. Swami decide பண்றார், நீ பண்றது தப்புன்னு சனி பயிற்சிக்கு தடுக்கிறார், நீ ராகு பயிற்சின்னு ஒண்ணு வந்து உன்னை தடுக்கிறார். நம்ம எவ்வளவு தடுத்தாலும் நம்ம மூளை ஏத்துக்காது.
ம்.
மனசை ஏத்துக்க வச்சுட்டோம் அப்படின்னா சகுனம் எதுவும் பார்க்க மாட்டோம். இதுதான் சகுனத்தோட பலன்.
ஓகே. அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப நம்ம குறுக்க வர்றது அடுத்தவங்களால வர்றது நம்ம பார்த்திருக்கோம். சில பேர்ல என்ன சொல்லுவாங்கன்னா வந்து கருப்பு ட்ரெஸ் போட்டு வெளில போக கூடாது, கருப்பு ட்ரெஸ் போடவே கூடாது, போட்டு போனா உனக்கு இதுதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி பெரியவங்க கெடுதல் நடக்கும், போற விஷயம் வந்து ஒழுங்கா இருக்காதுன்னு சொல்லுவாங்க.
என்ன நடக்குமா? கருப்பு ட்ரெஸ் போட்டு ஒரு
சோ கருப்பு ட்ரெஸ்க்கு உண்மையாவே அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான வைப்ரேஷன் இருக்கா சார்?
கிடையாது கிடையாது கிடையாது. என்னன்னா கருங்காலி போட்டுக்கிறோம்.
ம்.
கருங்காலி மாதிரி ஃபேஷன் ஆயிடுச்சா இல்லையா?
ஆமா,
எல்லாரும் போட்டுக்காங்க. என்ன கருப்பு? கருப்பு தானே.
கருப்பு தான்,
கருங்காலி எடுங்க, தலையில இருக்கிற முடி என்ன கலரு?
கருப்பு தான்.
பர்மனன்ட். அது ட்ரெஸ்ஸு கூட செகண்டரி தான், மாத்திக்கலாம்.
ம்.
முடியை மாற்ற முடியும்.
ம்ஹும்.
ஆனா நீங்க மாத்திங்க, கலர்லாம் அடிச்சுக்கலாம். என்னதான் கலர் அடிச்சாலும் அதோட நிறத்தை காமிச்சு கொடுத்துருமா? கொடுத்தாதான் கரெக்டா?
ஆமா.
அது எதாவது தடங்கு நடக்குதா?
ம்ஹும். இல்ல.
அது தப்பு. அதனால கருப்பை அவாய்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கலர் வர்ணம்ங்கிறது குழந்தை பிறந்த உடனே ஒரு மூணு மாசத்திலேயே கலரை காமிப்பாங்க.
ம்.
கருப்பு, ஒயிட்டு, எல்லா கலரும் காமிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி காமிக்கணும். அப்போ எல்லா கலரும் ஒண்ணு, எல்லா மதமும் ஒண்ணு. நீ ஒரு மனிதன் பிறந்துட்ட, சாகக்கூடிய காலத்தை செத்து போயிடுவ அப்படிங்கிறது என்னைக்கு விதிக்கிறான்னா பிறந்த அன்னைக்கே விதிச்சிடுறான் சுவாமி.
ம். ம்.
பிறந்த உடனே ஒரு மனிதனானப்பட்டவன் தன் குழந்தை, எனக்கு குழந்தை பிறந்திருக்கு, நான் என்ன பண்ணணும் அப்படின்னா என் சொந்தக்காரரெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போடக்கூடாது. ஒரு கிணத்துல போயிட்டு அப்பா குதிக்கணும், டொப்புன்னு குதிக்கணும்.
ம்.
குதிச்சா அந்த தண்ணியானப்பட்டது எவ்வளோ ஹைட்டுக்கு மேலே வருதோ அந்த குழந்தைக்கு அவ்வளோ ஆயுஸ். இது
எழுதப்பட்டது.
எழுதப்பட்டது. அதனால கருப்பா அவாய்ட் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம், பெரிய விஷயம் சொல்றேன். கல்யாணம் பண்ணும்போது பெரிய சகுனமா பார்க்கறது தாயார், அப்பா இருக்க மாட்டாங்க, அம்மா விடோவா இருப்பாங்க.
அம்மா.
அம்மாவை ஒதுக்குறது அவ்வளோ தப்பு. நீ அம்மாவை ஒதுக்கிட்டன்னா லைஃப்லாம் உன்னோட லைஃபே வேஸ்ட். நான் சொல்லுவேன், நான் ஒரு கல்யாணம் செஞ்சு வச்சேன்னா அந்த மாதிரி விடோவா இருக்காங்க அப்படின்னா அவங்கள தான் முதல்ல நிறுத்துவேன்.
ம்.
அவங்களுக்கு தான் பாத பூஜை ஃபர்ஸ்ட் பண்ணுவேன். யார் என்ன சொன்னா நான் அதை பத்தி கவலைப்படுவேன். நான் என்ன முதல்ல சொல்றேன், மாதா பிதா குரு தெய்வம். முதல்ல யாரு? அம்மா சொன்னாதான்டா அப்பா.
ம்.
ஹாஸ்பிட்டல் வெளில வந்து இவன் தான் அப்பான்னு சொன்னாதான் அந்த குழந்தைக்கு அப்பான்னு தெரியும். நீ அவளையே ஒதுக்குறிய. ஏன் புருஷன் இல்லைன்னா வந்து உடனே வந்து அம்மா ஒதுக்கணும்னு சாஸ்திரத்துல எந்த சாஸ்திரத்துல இல்லையே. பிராமண குலத்துல இருக்கு, நிறைய சம்காரம் இருக்கு. மொட்டை பாட்டிலாம் இருந்தா எங்க இதுல பாத்தீங்கன்னா மொட்டை அடிச்சிருவாங்க. மொட்டை அடிச்சு காவி காஷாயத்தை கொடுத்துருவா எங்களோட இதெல்லாம்.
ம். ம்.
அதெல்லாம் இப்ப இல்லை. எல்லாருமே நெத்தி பொட்டுல குங்குமம் வச்சுக்கிறாங்க, மங்களகரமா பொட்டு வச்சுக்கணும்.
ம்.
ஏன் வந்து அமுங்கலி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது. அவளை விடோன்னு சொல்றது அவ்வளோ பாவம்னு சொல்லுவோம். நான் நிறைய கல்யாணத்துல நிறைய பேர் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி கல்யாண தினத்துல அம்மாவை விடோவா இருந்தா பக்கத்துல வச்சுக்கோ, ஐயர்கிட்ட சொல்லுங்க. அவரை சொன்னா அவர் வந்துட்டு இன்னைக்கு போயிடுவார். சொன்னாலும் அவரை வச்சு அம்மா இல்லாம கல்யாணம் பண்ணக்கூடாது. அம்மா தூரத்துல வேடிக்கை பார்க்க வச்சேன்னா அதோட பாவம் வேற எதுவும் இல்லை. அதெல்லாம் சகுனமா பார்க்காதீங்கோ.
ம்.
இதுதான் விஷயம்.
ஓகே சாமி, சகுனம் பத்தி வந்து நிறைய பேருக்கு வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கலாம், இருக்கும். இது இது பண்ணலாமா இது பண்ணக்கூடாதான்னு சொல்லிட்டு உங்ககிட்ட இருந்து நாங்க நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி.
வணக்கம்.